வணக்கம் நண்பர்களே, சப் இன்ஸ்பெக்டர் போலீஸ் ரெக்ரூட்மெண்ட்கான எக்ஸாம் டேட் வந்து இன்றைக்கி அஃபீஷியலாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. சைட்லேயும் வந்து அஃபீஷியலாக வந்து தெரிவிச்சிருக்காங்க. டிசம்பர் இருபத்தி ஒன்று வந்து ரிட்டன் எக்ஸாம் அப்படிங்கிற ஒரு அதிகாரப்பூர்வ ஒரு அறிவிப்பு வந்து இன்னைக்கு பத்திரிகை செய்தியாக வந்திருக்கு. அஃபீஷியல் சைட்லேயும் பண்ணியிருக்காங்க. இப்போ நமக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி முந்நூறு, அது ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்போது வேகன்சி வந்து சப் இன்ஸ்பெக்டர் போலீஸ் வந்து நோட்டிஃபிகேஷன் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆகஸ்ட்ல எக்ஸாம் இருக்கிற மாதிரி இருந்தது, சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட் கேஸ்க்காகமா வந்து அதை ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. இப்போ வந்து நமக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வந்து டிசம்பர் இருபத்தி ஒன்று ரிட்டன் எக்ஸாம் அப்படிங்கிறதையும் இன்னைக்கு பத்திரிகை வாயிலாக செய்திகள் வாயிலாக அறியலாம். அதே போல இந்த பணிக்கு வந்து எத்தனை பேர் விண்ணப்பிச்சிருக்காங்க அப்படின்னா தமிழக காவல்துறைக்கு ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது எஸ்ஐக்கள் தேர்வு செய்யப்பட்ட இருப்பதாக சீருடை பணியாளர் வாரியம் ஏப்ரல் நாலாம் தேதி அறிவித்தது. ஆஹ் இதையடுத்து அம்மாதம் ஏழாம் தேதியிலிருந்து ஆன்லைன் வாயிலாக விண்ணப்பங்கள் பெறப்பட்டன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து எஸ்ஐ பணிக்கு வந்து மூன்று லட்சத்துக்கு மேற்பட்டவர் வந்து எழுதுறாங்க அப்படிங்கிற செய்தியும் சொல்லியிருக்காங்க. அதற்காக மாநிலம் முழுவதும் நாற்பத்தி ரெண்டு தேர்வு மையங்கள் அமைக்கும் பணியை வந்து செய்ய இருப்பதாகவும் இன்னைக்கு வந்து செய்திகள் வெளியாயிருக்கு. ஓகேவா? நாற்பத்தி ரெண்டு சென்டர்ல வைக்கிறாங்க. மூணு லட்சத்துக்கு அதிகமானவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த எஸ்ஐ பணிக்கு வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்போ வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு மாதங்கள் இருக்கு, ஒரு நல்ல ஒரு காலக்கெடு தான். இப்போ இது ஒரு நல்ல வாய்ப்பு. ஏன்னா இந்த ஆண்டு இறுதியில வந்து வருது. நம்ம வந்து அடுத்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் இந்த மாதிரி வர சூழ்நிலை வந்து நமக்கு வந்து இந்த மே மாதம், அதாவது நம்ம எலெக்ஷன் அந்த டியூட்டிலாம் வந்து ஒரு மார்ச்சுக்குள்ள வந்து மேலே ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதுக்குள்ளுமே இந்த ப்ராசஸ் முடிஞ்சிடும் அப்படின்னு நம்புகிறோம். ஸோ அடுத்த ஆண்டு வந்து இதே மாதிரி ரெக்ரூட்மெண்ட் இருக்குமானா அது கேள்விக்குறி தான். ஆனால் இந்த ஆண்டே நீங்கள் வேலைக்கு பாஸ் பண்ணி கிளியர் பண்ணி போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கும் தெரிவிங்க. இப்போ எக்ஸாம் டேட் அனௌன்ஸ் பண்ண செய்தியை நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு வந்து ஸ்டடி மெட்டீரியல் டெஸ்ட் பேஜ் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். விருப்ப உள்ளவங்க வந்து இணைந்து பயன்பெறலாம். தொடர்ந்து வந்து இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.